தமிழ் தொலைக்காட்சிகளில் பிரபல தொகுப்பாளினியாக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் விஜே பாவனா. இவங்க விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியது மூலமாக ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆனாங்க. முதல் முதல்ல ரேடியோ ஜாக்கியாக தனது கெரியரை தொடங்கிய அவங்க அதன் பிறகு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுத்து வழங்குவதை தனது ஆர்வத்தை காட்டி ராஜ் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக சேர்ந்தாங்க. அதன் பிறகு ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் சேர்ந்து அதில் முழு நேர தொகுப்பாளினியாக வலம் வர தொடங்கினாங்க. விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் தொடரில் தொகுத்து வழங்கியது மூலமாக மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகி அவங்களுக்கு அந்த தொலைக்காட்சியில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் வாய்ப்பு கிடைச்சது. அதன் பின்னர் புது தொகுப்பாளர்களின் வரவால் அவரின் மார்க்கெட் குறைந்து போக பின்னர் அவரை வெளியேற்றி விட்டார்கள் விஜய் டிவி. அதன் பிறகு ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் ஒளிபரப்பாக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிரிக்கெட் உலக கோப்பையின் போது கூட கருத்துக்களை தெரிவித்த பெண்களில் பாவனா கிருஷ்ணனும் ஒருத்தவங்க. தற்போது பிஸியாக ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சிகளை பல்வேறு விளையாட்டு போட்டிகளுக்கு ஒளிப்பாளராக வந்திருந்தா இருக்கிறாங்க. இதனிடையே சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது ஆக்டிவாக புகைப்படங்களை வெளியிடுவது, சமூகத்தில் நடக்கும் பல விஷயங்களை குறித்து கருத்து பேசுவது, பல சேனல்களுக்கு பேட்டி கொடுப்பது என பிஸியாக இருந்துட்டு வராங்க. அந்த வகையில் அண்மையில் அவங்க கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் தீயா பரவிட்டுருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான வாரர் திரைப்படத்தின் நடிகர்கள் ரித்திக் ரோஷன் மற்றும் டைகர் ஷெராஃப் ஆகிய இருவரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இந்த படத்தை பார்த்த நடிகை பாவனா படத்திற்கு விமர்சனம் சொல்கிறேன் என்ற பெயரில் வெளியிட்டிருந்த பதிவு ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார் சேஸ் காட்சிகள்லாம் ஹாலிவுட் தரத்தில் இருக்குது. இருவரின் டெஸ்ட் ரோஜன் இருவரின் ஆக்ஷன் காட்சிகளும் அவர்கள் மீது காதல் விழுந்த செய்யுது. ரித்திக் ரோஷன் மற்றும் டைகர்ஸ் ஆகிய இருவரும் பெண்கள் இந்த படத்தை பார்ப்பதற்காக ரெண்டு வலுவான காரணங்கள் இருக்கு. எச்சில் ஊறுகிறது. ரித்திக் ரோஷன் நிறைய படங்களை நடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய விந்தணுவை தானம் செய்யும் யோசிக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நடந்து பல மாதங்கள் ஆன பிறகு பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட ரித்திக் ரோஷன் அவங்க வந்து தொகுப்பாளினி ஒருவர் உங்களிடம் விந்தணு தானம் செய்ய கேட்டிருக்கான்னு சொல்லி கேட்கப்பட்டதாம் ரித்திக் ரோஷன் கிட்ட. இதற்கு பதிலளித்த ரித்திக் ரோஷன் கடுகடுத்த முகத்துடன் வேறு ஏதாவது உருப்படியான கேள்வி கேட்கலாமான்னு சொல்லி பேசி அங்கேருந்து போயிட்டாராம். இந்த மாதிரி கேள்விகள்லாம் எப்படா கேட்குறாங்க சொல்லி ரித்திக் ரோஷன் அந்த பேட்டியில் வந்து கோச்சிருந்திருக்காரு. பாவனா அந்த டைமில் குஷ்டு இருந்தாங்களா இல்லை போதையில் இருந்தாங்களான்னு தெரியல, எதுக்கு இந்த மாதிரி கேவலமான கேள்விலாம் கேட்குறாங்கன்னு புரியல. ஏன்னா ஒரு சில நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக என்னென்னவோ கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்குறாங்க. அதுக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் பாலிவுட்டில் இருக்க ரித்திக் ரோஷன் எதுக்குடா இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேள்வி கேட்கப்பட்டது அவருக்கு ஒரு முகம் சுளிக்கும் தருணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாவனா நிறைய விஷயங்கள் வந்து கூச்சமே இல்லாமல் பேசியிருக்காங்க. அந்த படத்தை பற்றி நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் ஆக்ஷன் காட்சி அதெல்லாம் தாண்டி ஐயோ ரித்திக் ரோஷனை பார்த்தா எனக்கு அப்படியே வாயில் அப்படியே எச்ச ஊறுது, அவர் வேறு லெவலில் அழகாக இருக்கார், அவர் கட்டுமஸ்தாக இருக்காருன்னு சொல்லி அப்படி இப்படின்னு கன்றாவித்தனமாக பேசியிருக்காங்க. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அப்போ பெருசாக வைரல் ஆகாதனால இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர பீக்கில் போயிட்டுருக்கு. பாவனா ஒரு சில பேர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.